எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 4, அமைப்புகளை அறிவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் நிலைவாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. 3 நிலை மாணவர்களையும் குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவினருக்கும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள படங்களை கொடுத்து பல்வேறு வகையான அமைப்புகளை உருவாக்கச் செய்யும் விதமா ஆயத்தப்படுத்துதல் செயல்பாடானது அமைக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வேன் 1, கூடுதல் 20க்கு மிகாமல் கூட்டல். அரும்புநிலை மாணவர்களை இட்டலி, பூரி, தோசை, சப்பாத்தி, பணியாரம் போன்ற உணவுகளில் எத்தனை சாப்பிடுவார்கள் என்பதை கீழ்மட்ட கரும்பலகையில் வரைந்து அதன் எண்ணிக்கையை எழுதச் செய்யணும். பிறகு அவற்றிலிருந்து சூழல்களை கூறி கேள்விகளை கேட்டு 20க்கு மிகாமல் கூட்டலை நினைவுபடுத்தணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு எண் அமைப்புகளை அறிந்து கொள்ளும் விதமா மாயாஜால மாதுளை கதையானது கொடுக்கப்பட்டிருக்கு. மலர்நிலை மாணவர்கள் கூட்டுவதால் ஏற்படும் அமைப்புகளை அறிந்து கொள்வாங்க. எப்படின்னா, ஒரு கணக்கில் எண்கள் மாறினால் கிடைக்கும் விடை மாறுமா என கேட்டு மாணவர்களின் பதிலை பெறணும். பிறகு சில கணக்குகளை கரும்பலகையில் எழுதி அது தொடர்பான வினாக்களை கேட்டு மாணவர்களை விடையளிக்கச் செய்யணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு குறிப்புகளை கூறி விடையளிக்க ஆசிரியர் வழிகாட்டணும். பிறகு ஓர் எண்ணை கூறி அந்த எண் விடையாக வருமாறு சில கணக்குகளை மாணவர்களையே உருவாக்கச் செய்யணும். இறுதியா ஒரே விடை கொண்ட வெவ்வேறு கூட்டல் கூற்றுகளில் ஓர் எண் எந்த எண்ணிக்கையில் அதிகரிக்கிறதோ அதே எண்ணிக்கையில் மற்றொரு எண் குறைவதாலேயோ கூட்டற்பலன் மாறாது என்பதை மாணவர்களை உணரச் செய்யணும்.